வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிக்கோட்டையை உலக பாரம்பரிய சின்னமாக தேர்வு செய்வது குறித்து யுனெஸ்கோ தேர்வுக்குழு நேரில் ஆய்வு செய்தனர். உலக அளவில் புராதனமான இடங்களை யுனெஸ்கோ குழு ஆய்வு செய்து உலக பாரம்பரிய சின்னமாக அறிவித்து வருகிறது. அதன்படி தமிழகத்தில் கும்பகோணம் ஐராதீஸ்வரர் கோவில், தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில், ஜெயங்கொண்டம் கங்கை கொண்டா சோழபுரம் கோவில், மாமல்லபுர சிற்பங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள நீலகிரி ரயில் உள்ளிட்டவற்றை பாரம்பரிய சின்னங்களாக அறிவித்துள்ளது. சத்ரபதி சிவாஜி ஆட்சி செய்த பனிரெண்டு கோட்டைகள் மராட்டிய மன்னர்களின் இராணுவ கேந்திரங்களாக இருந்தவை. இவற்றை கலாச்சார ரீதியிலான உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்க வேண்டும் என யுனெஸ்கோவிற்கு மத்திய அரசு பரிந்துரை செய்துள்ளது. மத்திய அரசு பரிந்துரை செய்த பனிரெண்டு கோட்டை பட்டியலில் பதினோரு கோட்டைகள் மகாராஷ்டிராவிலும் தமிழகத்தில் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள செஞ்சி கோட்டையும் இடம்பெற்றுள்ளன. மராட்டியர்கள் கிபி ஆயிரத்தி அறுநூற்று எழுபத்தி எட்டு முதல் ஆயிரத்தி அறுநூற்று தொன்னூற்றி ஏழு வரை செஞ்சிக்கோட்டையை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செய்ததால் புராதன பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. மத்திய அரசு பரிந்துரை செய்துள்ள பனிரெண்டு கோட்டைகளையும் யுனெஸ்கோவின் தேர்வுக்குழு பிரதிநிதி தென்கொரியாவைச் சேர்ந்த ஹவாங் ஜாங்லி மற்றும் மத்திய அரசு அதிகாரிகள், தொல்லியல் துறையினர், மாநில தொல்லியல் துறை அதிகாரிகள் குழு செஞ்சிக்கோட்டையை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். மேலும் இதுகுறித்து அமைச்சர், மாவட்ட ஆட்சியர்கள், உள்ளூர் பிரதிநிதிகள் ஆகியோருடன் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி கே எஸ் மஸ்தான் திட்ட அறிக்கை மற்றும் செஞ்சிக்கோட்டை வரலாற்று புத்தகத்தை வழங்கினார். திட்ட அறிக்கையையும் வரலாற்று புத்தகத்தையும் பெற்றுக்கொண்ட யுனெஸ்கோ பிரதிநிதி ஹவாங் ஜாங்லி பேசுகையில், ஆய்வு செய்து சேகரித்துக் கொண்ட ஆய்வறிக்கையை யுனெஸ்கோவிடம் ஒப்படைத்து விடுவதாகவும் அதன்பின் யுனெஸ்கோ தலைமை ஆய்வு மேற்கொண்டு அறிக்கையை வெளியிடும் என தெரிவித்தார். இந்த ஆய்வு குறித்து மாவட்ட ஆட்சியர் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், செஞ்சிக்கோட்டையை உலக சுற்றுலா தலமாக அறிவித்தால் வெளிநாடு சுற்றுலா பயணிகள் வரத்து அதிகரிக்கக்கூடும். இதனால் தமிழ்நாட்டிற்கு பெருமை என அவர் தெரிவித்தார்.
சார் வணக்கம். இன்று நம்முடைய செஞ்சி கோட்டை அதை வந்து யுனெஸ்கோவோட ஒரு மானுமெண்ட்டாக டிக்ளேர் பண்ணுறதுக்கான ஒரு ப்ரொப்போசல் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை வந்து ஆய்வு செய்வதற்காக ஐகோமாஸ் என்ற அந்த அமைப்பிலிருந்து ஒரு ஆங்லி என்ற ஒரு ஆர்கிடெக்ட் அவர் வந்து நேரடியாக வந்து இன்றைக்கி ஆய்வு செய்து அந்த யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் மானுமெண்ட்ஸாக டிக்ளேர் செய்வதற்கான அனைத்து தகுதிகள் இந்த இருக்காங்கிறதுக்கான ஆய்வுகள் இன்றைக்கி அவரால் மேற்கொள்ளப்பட்டது.
ஏஎஸ்ஐ இந்திய தொல்லியல் துறை அலுவலர்களும் அவர் கூட வந்திருந்தாங்க. அவருடன் சேர்ந்து மாவட்ட நிர்வாகம் சார்பாக நாங்கள் நாங்கள் அவருக்கான ஏற்பாடுகள்லாம் செஞ்சுருந்தோம். அவங்க இன்றைக்கி காலையில் வந்து முதல்ல செஞ்சி கோட்டைக்கு வந்து அதுக்கான சுற்றி எல்லாமே பார்த்து அனைத்து இதுங்களையும் ஆய்வு செய்திருந்தாங்க. ஆய்வு செய்து முடித்து அதுக்கடுத்து அலுவலர்களோடனான ஒரு ஒரு இன்ட்ராக்ஷன் வச்சுருந்தாங்க. அது வந்து இந்த செஞ்சி ஃபோர்ட்டை வந்து எப்படி எந்த அளவுக்கு இந்த பஃபர் ஜோன் மேனேஜ்மெண்ட்டு எப்படி பண்ணிகிட்ருக்காங்க, சுற்றி இருக்கிற ஃபாரஸ்ட் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டை எப்படி மேனேஜ் பண்ணுறாங்க, டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் வந்ததுன்னா எவ்வாறு எத்தகைய தக்க ஏற்பாடுகள் வந்து நம்ம மாவட்ட நிர்வாகம் செய்திருக்கிறாங்க. ஸோ இது போன்ற பல்வேறு கேள்விகளை வந்து எங்ககிட்ட கேட்டு நாம் செய்திருக்கிற நடவடிக்கைகள் குறித்து அவங்களுக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறோம். அவங்க அதெல்லாம் நோட் பண்ணியிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து பப்ளிக் ரெப்ரசன்டேட்டிவ் என்று சொல்லக்கூடிய honourable minister sir, M L A, district chairman, union chairman, panchayat தலைவர்கள், அதே மாதிரி என்ஜிஓஸ், இதை சார்பான உள்ள என்ஜிஓஸ், அப்புறம் ட்ராவல் சம்மந்தமாக இருக்கக்கூடியவர்கள், இவர்கள் எல்லாம் வந்து அவங்க நேரடியாக அவங்க கூட ஒரு இன்ட்ராக்ஷன் வச்சுருந்தாங்க. அவங்களுக்கு இந்த செஞ்சி ஃபோர்ட் வந்து எந்த அளவுக்கு முக்கியமானதாக இருக்குது, இதுக்கான என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க அப்படிங்கிறதையும் அவங்ககிட்டயும் மக்கள் பிரதிநிதிகள்கிட்ட நேரடியாக கேட்டாங்க. அவங்களுடைய கருத்தும் கேட்டிருக்காங்க. யுனெஸ்கோவோட இது ஒரு மான எல் ஹெரிட்டேஜ் சைட்டாக நம்ம டிக்ளேர் பண்ணால் அதுக்கு வந்து அவங்களுக்கு விருப்பம் இருக்கா அப்படிங்கிறதையும் அவங்கக்கிட்டே நேரடியாக கேட்டு தெரிவிச்சிருந்தாங்க. அவர்கள் அனைவரும் அவங்களுடைய கருத்துக்களை நேரடியாக சொல்லியிருக்காங்க. அதை அவங்களாம் குறிச்சிட்ருக்காங்க. குறித்து இது ஃபைனல் ரிப்போர்ட்டாக அவர் எக்ஸ்பர்ட் கொடுத்த பின்னாடி யுனெஸ்கோ வந்து இது மானுமெண்ட்டாக அறிவிக்க வேண்டியதா என்ன என்பது முடிவு எடுக்கும், இறுதி முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க சார். யுனெஸ்கோ சின்னமாக அறிவிக்கும் போது முதல் வந்து இது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் டூரிஸ்ட் ஒரு இடமாக மாற வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அதனால் டூரிஸ்ட் வந்து குறிப்பாக வெளிநாடு டூரிஸ்ட் வந்து அதிகமாக வரக்கூடிய சான்சஸ் நிறைய இருக்குது. அதனால் ஒரு அது இல்லாமல் ஒரு ஒரு தமிழ்நாட்டுக்கே வந்து ஒரு ப்ரைட். ஏன்னா ஒரு இத்தனை இது வரைக்கும் ஒரு ஆறு இடங்கள் மட்டும்தான் நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஹெரிட்டேஜ் யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் சைட்டாக சொல்லியிருக்கிறாங்க. அது குறிப்பாக வந்து மகாபலிபுரம், தஞ்சாவூர் டெம்பிள்ஸ், இது ரெண்டு தான் இருக்குது குறிப்பாக சொல்லணும்னா. இது வந்து வந்ததுன்னா ஒரு மூன்றாவது இடமா, ஒரு புராதன சின்னங்கள் உள்ள ஒரு மூன்றாவது இடமா வரும் பொழுது ஒரு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடமாக செஞ்சி செஞ்சி வந்து மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது தான். அதுக்காக தான் செஞ்சி ஒரு யுனெஸ்கோ டேக்காக வந்ததுன்னா சிறப்பாக இருக்குன்னு சொல்லி நாங்கள் கருத்து சொல்லியிருக்கோம். இல்லை சார், அடுத்து அது ஒரு ஒன் இயர் எப்படியும் ஒரு நைன் மந்த்ஸ் ஆகிடும் சார். ஏன்னா ஃபர்தர் அவங்க நிறைய இன்ஸ்பெக்ஷன்ஸ் இருக்குது, டிஸ்கஷன்ஸ்லாம் முடித்து then next year அடுத்து கமிட்டி எப்போ அசம்பிள் ஆகுறாங்க அப்போ தான் அதை டிக்ளேர் பண்ணுவாங்க.
மேலும் இதுகுறித்து அமைச்சர் செஞ்சி மஸ்தான் பேசுகையில், செஞ்சிக்கோட்டைக்கு யுனெஸ்கோ அங்கீகாரம் கிடைத்தவுடன் செட்டிக்குளம் மற்றும் சர்க்கரைக்குளம் இரண்டிலும் படகு சவாரி அமைத்து தருவதாக அமைச்சர் தெரிவித்தார்.
மாதிரியாக நம்ம செஞ்சி டவுன் சேர்மன் அவருடைய அந்த முயற்சியின் காரணமாக தான் செஞ்சி ஏ கரை பி கரையை இப்போ விரிவாக்கம் செய்து கொண்டு இருக்கிறோம். இது இந்த அமைப்புக்கு ஒரு அங்கீகாரம் கிடைத்தவுடன் செட்டிக்குளமாகட்டும் சக்கர குளமாகட்டும் அந்த படகு சவாரி நிச்சயமாக ஏற்படுத்தி தருவோம். அதற்கு முன்னே முன் உதாரணமாக செஞ்சி பேரூராட்சி எல்லையில் உள்ள பி ஏரி இரண்டு கரைகளையும் பலப்படுத்தி அந்த இரண்டு க ஏரியிலும் படகு சவாரி பணியினை இந்த ஆண்டு அதை செயல்படுத்துவதற்காக தான் முழு மூச்சாக துறை சார்பாக அதை ஏற்பாடு செய்திருக்கிறோம். துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு கே என் நேரு அவர்களும் அதற்கு நிதியினை ஒதுக்கி கொடுப்பதற்காக ஒப்புதல் அளித்துள்ளார் என்ற செய்தியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.